திரு சீமான் அவர்கள் வழக்குகள் பல இருக்கலாம், விமர்சனங்கள் பல இருக்கலாம், அவர் பேசுகிற கருத்துக்களில் முரண்பாடும் பல இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? கையில் துண்டு சீட்டு இல்லை. அதை விட எத்தனை மைக்கு கொண்டு வந்து நீட்டினாலும் அத்தனை மைக்குக்குரிய கேள்விக்கான பதிலும் சட்டு சட்டுன்னு வருது. எந்த கட்சி சார்புலையும் நான் பேசலை. மனசாட்சிப்படி இந்த இடத்துல கருத்து சொல்லணும் அப்படின்னா இவர் பேசுகிற கருத்துக்கள் ஒன்று ஒன்று முன்கூட்டியே பிளான் பண்ண கருத்துக்களாக தெரியலை. அதே போல் இங்கே இருக்கிற அத்தனை தலைவர்கள்ட்டையும் மைக்கு கொஞ்ச நேரம்தான் நிற்குது, அதுக்கு மேலே வந்து அப்படி அப்படியே கலைஞ்சு போயிடுது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா அப்படிங்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி பத்திரிகையாளர்களுக்கும் மீடியாக்களுக்கும் பதில் சொல்கிற அளவுக்கு தன்னோட தகுதியை வளர்த்துருக்காரு. எத்தனை இடத்துலேருந்து எத்தனை தரப்பு கேள்விகள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிறாரு. அட ஒன் டு ஒன்று ரெண்டு பேர் மட்டும் எதிர்த்த எதிர்த்த மாதிரி உட்காந்து பேசினாலும் சிறப்பாக பேசுகிறாரு. தனியாக மைக்கு கொடுத்து பேச சொன்னாலும் சிறப்பாக பேசுகிறாரு. ஐம்பது மைக்கு அட் அ டைமில் கொண்டு வந்து நீட்டினாலும் அத்தனை மைக்குகளுக்கும் ஏற்ற மாதிரி பதில் சொல்கிறாரு. இத்தகைய தகுதியை எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வளர்த்துக்கலாமே. இதுக்காக தனிப்பட்ட முறையில் டீம் அமைக்கிறதோ அல்லது வேலை செய்கிறதுக்கு ஆட்களை நியமிப்பதோ அல்லது வெளியிலிருந்து தமிழே தெரியாத நபர்களை கொண்டு வந்து தேர்தல் வியூகம் அப்படிங்கிற இடத்துக்கு நிரப்புறதோ தேவையில்லாத செலவு தானே இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி. அதை மக்களுக்கு செலவு பண்ணால் இன்னும் மக்கள் எவ்வளவு சந்தோஷமாக ஓட்டு போடுவாங்க. இந்த மைக்கை வரவேற்கிற இடத்துல இருக்கிற இன்னொரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த இடத்துல நாம் குறிப்பிட்டு சொல்லணும்னா திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள். அவரும் வந்து எந்த கட்சியில் இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் எத்தனை மைக்கு கொண்டு போய் நீட்டினாலும் அத்தனை மைக்குக்கும் பொறுமையாக பதில் சொல்கிறாரு. அண்ணன் சீமான் அளவுக்கு ஈக்குவலாக இல்லாட்டியும் வளர்ந்து வர்றாரு. அந்த இடத்துல நான் அவரையும் பாராட்டியே ஆகணும். உண்மையிலே பேச்சு திறமை தானேங்க. நாம் என்ன செஞ்சோம், என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத மக்களிடத்துல எடுத்து சொன்னாலே மக்கள் வந்து அவங்கள பார்த்து ஓட்டு போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் இங்கே நிறைய நபர்கள், தமிழே தெரியாத நபர்கள் உள்ளே வந்து நாங்கள் தான் உங்களை ஜெயிக்க வைக்கிறோம், நாங்கள் தான் உங்களை ஜெயிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்கன்னா அங்கே இடம் கொடுக்கறது யார்? நம்மளுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் தானே. ஸோ அந்த இடத்துல தான் நான் முரண்படுறேன். ஏன்னா ஒவ்வொரு தலைவருமே மக்கள் கேட்குற எதிர்பார்க்கிற கேள்விக்கான பதிலை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுல. நன்றி.